வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிரடி ஏற்றத்தில் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை வந்து நல்ல சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் தான் காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலை ரெண்டாயிரமும் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி அறுநூறும் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஏழாயிரம் அப்படின்னு அதிரடியான உயர்வில் காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்றமாக பார்க்கப்படுது. இருந்தாலும் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழ்நிலையால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. இது மட்டும் இல்லாமல் மேலும் சில காரணிகளையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை மீண்டும் நமக்கு ஒரு கிராம் நூறு ரூபாய் தொற்றுக்கு. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை இப்போ ஒரு லட்சமாக காணப்படுது. மேலும் நம்மளுக்கு இந்த வாரத்தில் என்ன ஆக போகுதுன்னா குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் மூன்றாயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேளையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிலோ தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினோரு ரூபாயாக காணப்படுது. இதே வேளை எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. அதே நேரத்தில் வெள்ளியோட விலை போலவே இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையும் இந்த வாரத்தில் சரியா வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு குறைந்தபட்சமாக ஆயிரத்தி நானூறுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சரியா வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எப்படி இருக்குது, எவ்வளோ சரிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியா வாய்ப்புகள் இருக்க சூழ்நிலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து இரநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தில் காணப்படுறது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த சரியறதுக்கான வாய்ப்புகள் எப்படி உருவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வருது. இப்படி புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வர காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அதே போல உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென நமக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு டாலர் என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டதால் இன்று தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையிலும் ஏற்றம் காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலை மேலும் சரிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ரெண்டுமே மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது நமக்கு உருவாக்கி கொடுத்துள்ளது.